Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வதை கேள் குழந்தையே. நல்ல காலம் இன்று உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் துணையை இன்று உன் கண்களால் கண்டு உன் துணை என் கை கோர்த்து உன் துணையோடு சேர்ந்து வாழப்போகின்றாய். இன்று நல்ல காலம் பிறக்கப் போகிறது. பிறந்த உன் துணையோடு நீ ஒன்று சேரப் போகின்றாய் என்று நல்லதை சொல்ல நான் ஓடோடி வந்தேன். இந்த கர்மா சொல்வதை தடுக்க வேண்டும். என் வாக்கினை நீ கேட்கக்கூடாது என்ற பல எண்ணங்களை கொடுத்து பல தடுமாற்றங்களையும் உனக்கு கொடுத்து கால தாமதத்தினால்தான் நீயும் இதை இப்போது கேட்கிறாய். காலம் தாமதமானாலும் உன்னுடைய உறவு உன் கைவிட்டு போகாமல் இன்று உன் கைகளுக்கு கிடைக்கப் போகிறது. எப்பொழுது நம்பிக்கை என்பதை நீ இழக்கின்றாயோ அப்பொழுதே எதிர்மறை சக்திகள் உன்னை ஆட்கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன் மனதில் எப்பொழுதும் எதிர்மறையான எண்ணங்கள் வருகிறது என்றாலே உன் மனதை மாற்றப்பார். வேறு ஏதாவது ஒன்றில் உன்னால் மனதை மாற்றி உன் எண்ணத்தை எப்படியாவது திருப்பிப்பார். எப்பொழுதும் எதிர்மறை எண்ணத்தோடு நீ இருந்து விடாதே. அது உன்னுடைய குணம் அல்ல. உன்னுடைய குணம் எப்போதும் எனக்கு தெரியும். உன் நல்ல குணத்திற்காகத்தான் இப்பொழுது உன் சாயப்பா உன்னை தேடி நல்வாழ்த்துக்கள். எப்பொழுதும் எதிர்மறை ஆற்றலுக்கு நாம் வழிவிடக்கூடாது. நேர்மறை ஆற்றல்களை அதிகமாகிக் கொண்டு வாழ்க்கையை நல்வழிப்படுத்த வேண்டுமே ஒழிய எதிர்மறை ஆற்றலை வைத்து கொண்டால் வாழ்வின் தோல்விகள் மட்டுமே மிச்சமாகும். என்றும் இந்த நல்ல காலத்தை இழந்து விடுவாய் என்று தவித்து விட்டேன். பெற்றுவிட்டாய் குழந்தையே, நீ நம்பிக்கையோடு இதை கேட்க வேண்டும். சிறிதளவு வேணும் நம்பிக்கை இல்லாமல் உன் மனதில் நடக்குமா என்ற கேள்விகள் கூட வரக்கூடாது. நான் இப்பொழுது இந்த வாக்கை சொல்லும்போது ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று உன்னால் மனதில் சொல்லிக்கொண்டே இரு. அப்போது எதிர்மறை ஆற்றலுக்கு வழி இல்லாமல் போய்விடும். நான் சொல்வதை விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாதே. காலம் குறைவாக இருக்கிறது. மீதம் இருக்கும் வாழ்க்கையாவது உன் துணையோடு நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். என் ஆசையாவது நிறைவேற்றுவாயா? நம்பிக்கை இல்லாமல் போனால் எதிர்மறை ஆற்றல் உன்னை முழுமையாக அதன் பிடியில் பிடித்து விட்டது என்பதனை மறந்து விடாதே. நேர்மறை ஆற்றலை பெற வேண்டும் என்றால் உன் சாய்பாபாவின் வாழ்க்கைக்கு உன்னோடு நான் இருக்கின்றேன். உன் அருகில் நான் இருக்கின்றேன். உன் தலையை வருடிக் கொண்டிருக்கின்றேன். நல்வழிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றேன். சாயப்பாவிற்கு வழிவிட்டால் வாழ்க்கை முழுவதும் உன் துணையோடு நீ சந்தோஷத்தை அனுபவிப்பாய். அது இன்னும் பிளவுகளை அதிகப்படுத்துமே ஒழிய நட்பை எப்போதும் கொடுக்காது என்பதனை கவனமாக வைத்து என்றும் உனக்கு நல்லது செய்ய உன் அருகில் இருக்கும் நான் சொல்வதை கேள். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். யார் தடுத்தாலும் எவர் எதை தடுக்க நினைத்தாலும் தடுக்காமல் கொடுக்க உன் சாயப்பாவாகிய நான் இருக்கின்றேன். இது என் மீது சத்தியம், என் வாக்கின் மீது சத்தியம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.